முதல் பணி, உங்க பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வீடாகவும் வாக்காளர்கள், மொத்த வாக்காளர்கள் யார் இருக்கிறா, யார் இல்லை, யார் இறந்து விட்டிருக்கிறார்கள், வெளியூர் சென்று பல காலமாக வெளியூர் போயிட்டாங்க, மாற்றலாகி போய்விட்டாங்க என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்க தெளிவாக ஒவ்வொரு நாளும் அந்த பிஎல்ஓ கூட கூடயே நீங்க செல்லணும். உங்களுக்கு அன்னைக்கு வேலை இருந்ததுன்னா நேரா வாட்ஸ்அப்ல யாரும் மாத்தி அனுப்புங்க அனுப்புங்க. வேலை இருக்கும் தான், இல்லைன்னா சொல்லல. ஒரு மாசமும் எல்லா வேலையும் விட்டுட்டு போங்க. ஆனா இல்லைன்னா ஒருத்தர் விட்டு போங்க, நான் ரெண்டு மணி நேரம் போறேன், போயிட்டு வந்துடுறேன், நீங்க பாருங்க. இல்லைனாலும் அதுக்கப்புறம் வந்து நீங்க அப்ளிகேஷன் சொல்லுங்க, விடுபட்டு இருந்தாலும் கவனமா பாருங்க. இதுலதான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. திமுகவுடைய தோல்வி நம்முடைய இந்த உழைப்பில தான் திமுகவுடைய தோல்வியே இருக்குது. அதுக்குதான் இன்னைக்கு ஸ்டாலின் பதறார், ஆடுறார், நீதிமன்றம் போவார். ஓ யார் வேணாலும் எல்லாரும் நீதிமன்றம் போகலாம். ஆனா இது நம்பாதீங்க. நீதிமன்றம் போவாங்க, தடை கொடுத்துருவாங்க. யாரும் தயவு செய்து நம்பி அசாத அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க, அலட்சியமா இருந்துடாதீங்க. நீதிமன்றம் எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற நடவடிக்கைக்கு தடை விதிக்காது. இது சட்டம், தேர்தல் ஆணையம் ஒரு விதி, தடை விதிக்க மாட்டாங்க. பீகார்ல எல்லாம் நடந்தது, எல்லாம் போனா உச்ச நீதிமன்றத்துல கடைசி வரைக்கும் தடை விதிக்கல. சில மாற்றங்களை, சில ஆவணங்களை சேர்த்திருக்கிறாங்க. ஆதாரம் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாங்க தேர்தல் ஆணையம், அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். ஆதாரை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். வேற எந்த விதமான இதுவும் கொடுக்கல. பீகார்ல இந்த சிறப்பு ஆவண திருத்த பணி நடைபெற்று முடிஞ்சு இப்ப தேர்தல் நடக்குது. இன்னும் ஒரு வாரத்துல தேர்தல் நடக்க போகுது. அதனால இன்னைக்கு திமுக சொல்கின்ற போது திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்லுகிற மாதிரி பண்டிகை வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு, அது வந்துருச்சுன்னு சொல்றதா நம்பாதீங்க. நீதிமன்றம் சொல்ற கண்டிப்பாக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பணி கண்டிப்பாக நடைபெறும். தேர்தல் ஆணையம் மாற்றாது, தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கும். ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் பண்ணுவது போல, ஏதோ தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து ஏற்படுத்திட்டதா போல, தமிழ்நாட்டுக்கு பெரிய இது வந்துட்டா போல இன்னைக்கு ஸ்டாலின் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, பன்னெண்டு மாநிலம் நடக்குது. இது ஏதோ எதிர்கட்சி மாநிலம் மட்டும் நடக்கல, ஆளுகின்ற பாரதிய ஜனதா உத்தரப்பிரதேசத்திலும் நடக்குது, குஜராத்லயும் நடக்குது, எல்லா மாநிலத்திலும் நடக்குது, பன்னெண்டு மாநிலத்திலும் நடக்கிறது.
ஆக இன்னைக்கு எங்கே தன்னுடைய பித்தலாட்டம், தாங்கள் செய்த மோசடி அம்பலமாகிவிடுமோ, சேர்ந்திருக்க அந்த போலியான வாக்காளர்கள், திருட்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விடுவார்கள் என்ற அச்சத்திலே நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிறது. அவங்க அடிமடியிலே நீ கை வைச்சிட்டாங்க. இதுக்காக தான் இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்பதற்காக தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தப் பணியை செய்து கொண்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.